Experience your dream retirement life for a day.
Nellai Pappakudi ஒன்றியத்தின் தலைவராக இருக்கும் திமுகவைச் சேர்ந்த பூங்கோதை தனது பதவியை ராஜினாமா செய்யப்போவதாக மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் எழுதிய சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. நெல்லை மாவட்டம் பாப்பாக்குடி யூனியன் சேர்மனாக திமுகவைச் சேர்ந்த பூங்கோதை சசிகுமார் என்பவர் இருந்து வருகிறார். இவர் கடந்த பதினெட்டாம் தேதி திடீரென மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தனது பதவியை ராஜினாமா செய்வதாக மனு கொடுத்தார். இதனால் அந்த வட்டார திமுகவில் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து அவரது தரப்பினர் கூறுகையில், பாப்பாக்குடி யூனியனில் பல்வேறு விரும்பத்தகாத செயல்கள் நடைபெற்று வருகிறது. இதனால்தான் யூனியன் சேர்மன் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக முழு விருப்பத்தின்படி ராஜினாமா தொடர்பான கடிதத்தை மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்தார். தனது ராஜினாமா விவகாரம் தொடர்பாகவும் பாப்பாக்குடி ஒன்றியத்தில் நடக்கும் விரும்பத்தகாத செயல்கள் தொடர்பாகவும் திமுக தலைமைக்கும் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது என்று தெரிவித்தனர். மேலும் இந்த ராஜினாமா விவகாரம் மற்றும் பாப்பாக்குடி ஒன்றியத்தில் இருக்கும் பிரச்சினை தொடர்பாக கட்சி தலைமை விசாரணை நடத்தி விரைவில் நல்ல முடிவை அறிவிக்கும் என்று அவர்கள் குறிப்பிட்டனர். ஒன்றியத்தில் தொடங்கிய ஒரு பிரச்சினை கட்சி தலைமை வரை வந்திருப்பது அந்த வட்டார திமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.